மத்திய அரபிக்கடலில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இதனால் தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என்றும் கோவை மற்றும் நீலகிரியில் அடுத்த 2 தினங்களுக்கு அதிக மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
25 மற்றும் 26 மேக்கு வந்து நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் கன முதல் அதி கனமழை பெய்யும் வாய்ப்பு. திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது.
கோவை மாவட்டத்தில் கனமழை பெய்து வரும் நிலையில் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் கிராந்திகுமார் பாடி, மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகர ஆட்சியாளர் சிவகுரு பிரபாகரன் தலைமையிலான குழுவினர் நேரில் ஆய்வு செய்தனர். அப்போது நகரில் தண்ணீர் தேங்கும் பகுதிகள் மற்றும் மழையில் பாதிக்கப்படும் மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் குறித்த ஆலோசனைகள் அவர்கள் நடத்தினர். ரெட் அலர்ட் எச்சரிக்கையை தொடர்ந்து கோவை மாவட்டத்தில் 40 நிவாரண முகாம்கள், 100 ஜேசிபிகள், 43 ஜெனரேட்டர்கள் தயார் நிலையில் இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் சிங் கூறினார்.
மழை சமயத்தில் வந்து ஏதாவது பகுதியில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வந்து அடிப்படை வசதிகள் மற்றும் அதுக்குண்டான மேன் பவர், மஷினரி, மரம் விழுந்துச்சுன்னா உடனடியாக வந்து அந்த இடத்துல வந்து கிளியர் பண்ணுறதுக்கு தேவையான பவர் சாஸ் மற்றும் அதுக்குண்டான ட்ரீ கட்டர்ஸ், அது எல்லாமே வந்து ஜேசிபி, ஹிட்டாச்சிஸ் உள்ளிட்ட யந்திரங்கள் எல்லாமே வந்து தயார் நிலைக்கு உண்டான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கூட நம்ம கொடுத்திருக்கோம். அதில் வந்து ப்ராப்ளம் வச்சுன்னா உடனுக்குடன் நம்ம கவனத்துக்கு கொண்டு வந்தால் அதுக்கு நடவடிக்கை எடுக்க உண்டான அனைத்து நடவடிக்கைகள் நம்ம துறை சார்ந்த அதிகாரிகள் தயார் நிலையில் வந்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி சார்பாக தயார்.
கோவை நீலகிரி மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் அங்கே மாநில பேரிடர் மீட்பு குழுவினர் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். பாறைகள் உருண்டு விழுந்தால் மற்றும் மக்களை காப்பாற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஒத்திகை பார்த்திருக்கிறார்கள்.
அதனால நமக்கு இப்போ லேண்ட்ஸ்லைட் ஒரு ஃப்ளட் வர்றதுக்கு சான்ஸ், ஃப்ளட் ஒரு இது வந்திருந்தாங்கன்னா நம்ம அந்த ஏரியால போயிட்டு ரெஸ்பான்ஸ் இங்கே இருந்தாங்கன்னா ஈஸியாக போயிட்டு ரெஸ்கியூ பண்ணிக்கலாம். அதனால தான் நாங்கள் இங்கே போகிறோம்.
இங்க டோட்டல் 30 பேர் அடங்கின டீம் வந்திருக்கோம். அப்புறம் டெப்யூட்டி கமாண்டன்ட் சார் இருக்காரு. அவங்க இன்னும் ஈவினிங் இல்லைன்னா நாளை மார்னிங் வந்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் பணி ஸ்பீடா பண்றதுக்காக ஆல்மோஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் நாங்க எங்ககிட்ட இருக்கு. அது இப்போ இதுவரை அது மாதிரி சுச்சுவேஷன் வந்தது இல்லை. இது மாதிரி ஏதாவது வந்தாச்சுன்னா, இப்போ ஹெவி மாசாட்டு இப்போ ஒரு லேண்ட்ஸ்லைடு வந்துருச்சுன்னா மட்டும்தான் பெரிய பெரிய கிரெயின் அப்படி எல்லாம், கிரெயின் ஜேசிபி எல்லாம் வேண்டி வேண்டி வரும். அல்ல, அதர்வைஸ் எங்க கிட்ட தான் எல்லாம் இருக்கு.
ரெட் அலர்ட் எச்சரிக்கையை தொடர்ந்து கோவை, நீலகிரி மாவட்டங்களில் அனைத்து துறை அதிகாரிகளையும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது.